ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மத்தியானம் செஞ்ச குழம்பு, மத்தியானம் இல்லை ஈவினிங் செஞ்சது. இப்போ வந்து சூடாக சாப்பாடு வச்சு பசி எனக்கு தாங்க முடியல, சாப்பிட்டுக்கிறேன். கத்திரிக்காய் சூப்பராக இருக்குது. அந்த கத்திரிக்காய்க்குள்ள வந்து மசாலாலாம் இறங்கிடும், அதனால செமையாக இருக்குது. உம் இதை விட ஒரு டைம் டேஸ்டாக இருக்கும். அந்த நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சானே இதை விட சூப்பராக இருந்துச்சு. இன்னைக்கும் நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் காலையில சூடாக சாப்பாடு வச்சு இந்த குழம்பு சாப்பிட்டா செம்ம டேஸ்டாக இருக்கும். இதே மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்களாம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்வீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. ஓகேவா? ஆனால் மெயினாக இதுக்கு வந்து பூண்டு சின்ன வெங்காயம் நிறைய போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, இன்னைக்கு தான் நம்ம வீட்டு ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்க. வாங்க சாப்பிடலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.